الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. باب النهي عن رفع البصر إلى السماء في الصلاة. عن أنس بن مالك رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ما بال أقوام يرفعون أبصارهم إلى السماء في صلاتهم، فاشتد قولهم في ذلك حتى قال: لينتهن عن ذلك أو لتخطفن أبصارهم. رواه البخاري. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, தொடர்ச்சியாக ரியாது சாலினுடைய புத்தகத்திலிருந்து தடை செய்யப்பட்ட பாடங்களை பார்த்து கொண்டு வரோம். நேற்று நாம் தொழுகையில் சில அம்சங்கள் தடை செய்யப்பட்டது என்ற விஷயங்களை பார்த்தோம். அதில் இமாமை முந்திக் கொள்வதோ அல்லது இமாமுடன் தாமதமாக அவரை பின்தொடர்வது தடை செய்யப்பட்டது என்ற விஷயங்களை பார்த்தோம். மாறாக இமாமை நாம் பின்தொடர வேண்டும், இமாம் செய்த பிறகு நாம் செய்ய வேண்டும். அதே போல உணவு பரிமாறப்படும் பொழுது நமக்கு பசி மற்றும் உணவு பரிமாறப்பட்ட பிறகு நாம முதல் உணவை முடித்துவிட்டு தொழுகைக்காக வர வேண்டும் என்ற விஷயங்களை நாம் பார்த்தோம். ஆக இன்று பார்க்கக்கூடிய 340வது தலைப்பு, தொழுகையில் வானத்தை நோக்கி பார்வையை உயர்த்துவது கூடாது. இதில் புகாரில் வரக்கூடிய 750வது ஹதீஸ். சில மக்களின் நிலை என்ன, தங்களின் தொழுகையில் வானத்தை நோக்கி தங்களின் பார்வையை உயர்த்துகிறார்கள் என்று கூறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதை அவர்கள் தவிர்த்து கொள்ளட்டும் அல்லது அவர்களின் பார்வை பறிக்கப்படட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த வார்த்தை மிக கடுமையானதாக இருந்தது என்று சஹாபாக்கள் தெரியப்படுத்தினார். இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லப்பட்ட விஷயம், தொழுகை அல்லாஹுக்கு முன்னால் நாம் நின்று நம்முடைய இயலாமை, ஒரு அடிமை என்ற ஒரு நிலையை நாம் காண்பிப்பதற்காக நிறைவேற்றக்கூடிய ஒரு இபாதத்து தொழுகையை நாம் இப்படி மிகவும் என்ன பேணுதலாக மிக பயபக்தியுடன் இருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் நம்முடைய பார்வை எங்கு இருக்க வேண்டும்? சஜிதாவுடைய இடத்தில்தான் பார்வை இருக்க வேண்டும். நாம் பார்வையை தலையில் வானத்தில் மீது உயர்த்துவதோ அல்லது கூரையின் மேல் உயர்த்துவது என்பது கூடாது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கடுமையாக கண்டித்திருக்கிறாங்க. சிலருடைய நிலை பார்க்கின்றோம், அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீரை கட்டிய பிறகு முன்னால் இருக்கக்கூடிய செவுரோ அல்லது முன்னால் இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் சஹியான சுன்னத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நம்முடைய பார்வை தொழுகை தக்பீர தஹ்ரீம் ஆரம்பித்ததிலிருந்து நாம் சலாம் கூறும் வரை நம்முடைய பார்வை சஜிதாவில் இருக்க வேண்டும், அத்தஹியாத்தில் உட்காருவதை தவிர. அத்தஹியாத்தில் நாம் உட்காரும் பொழுது நம்முடைய பார்வை நம்முடைய ஆட்காட்டி விரலில் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஹியாத்தில் உட்காரும் பொழுது விரலை உயர்த்திய நிலையில் தஸ்பீயை செய்து கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய பார்வை எங்கே வைப்பார்கள்? சுப்பாபா என்று சொல்லக்கூடிய ஆட்காட்டி விரலை பார்த்த நிலையில் இருப்பார்கள். இந்த நிலையில் மட்டும்தான் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கு. மற்ற அனைத்து நிலையிலும் சஜிதாவுடைய இடத்தில் தான் பார்ப்பது. இதற்கு முன்னாலும் சில தவறை நான் சுட்டி காண்பித்தேன். மக்கள் ருக்குவில் இருக்கும் பொழுது என்ன செய்யறாங்க? பொதுவாக காலுக்கு இடையே இருக்கக்கூடிய இடத்தை பார்க்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. இதனால் என்ன ஆகின்றது? அவருடைய தலை முழுமையாக குனிந்த நிலையில் நேராக இல்லாத சூழ்நிலை ஏற்படுகின்றது. அப்போ பார்வை சஜிதாவுடைய இடத்தில் நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய முதுகு நேராக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த பிரகாரம் நம்முடைய தொழுகை ஆகும். இப்போ இந்த மாதிரி விஷயத்தை நம்ம செய்யணும். இதை விட்டு விட்டு ஒருவர் தன்னுடைய பார்வையை வானத்தில் மேல் உயர்த்துவதோ அல்லது அலட்சியமான நிலையில் இருந்தார் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கடுமையாக கண்டித்து இருக்கிறாங்க. இந்த காரியத்தை இவர்கள் விடவில்லை என்றால், வானத்தில் பார்ப்பதை தொழுகையில் விடவில்லை என்றால் அல்லாஹ் இவர்களுடைய பார்வையை பறித்து விடுவான், பறிக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக கூறியிருக்கின்றார்கள். எப்படி நேற்று ஹதீஸில் இவர்கள் இமாமுக்கு முந்திக் கொண்டு இவர்கள் செய்யக்கூடிய விஷயத்தை தவிர்த்து கொள்ளட்டும், இல்லை என்றால் அல்லாஹ் அவர்களுடைய முகத்தை கழுதை முகத்தாக அல்லது உருவத்தை கழுதை உருவமாக ஆக்கிவிடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்களோ, அதே போலதான் இந்த ஹதீஸுகளில் நமக்கு இங்கு சொல்லப்பட்ட விஷயம். அப்போ இந்த ஹதீஸில் நமக்கு நம்முடைய பார்வை சஜிதாவுடைய இடத்தில் இருக்க வேண்டும், இதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இங்கு அங்கு என்று நம்முடைய பார்வைகள் திசை திரும்பும் பொழுது சில உலமாக்கள் தொழுகையை பாத்தில், பாத்தில் என்றால் வீணடிக்கப்படும், திரும்பவும் அவர் தொழக்கூடிய நிலை ஏற்படும். அந்த அளவுக்கு நபி உலமாக்கள் இந்த ஹதீஸுடைய விஷயத்துல தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை நாம கவனம் கொள்ள வேண்டும். அதே போல அடுத்த ஹதீஸு அல்லது அடுத்த தலைப்பு 341வது தலைப்பு, காரணமின்றி தொழுகையில் திரும்பி பார்ப்பது வெறுக்கத்தக்கது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் திரும்பி பார்த்தல் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் நான் கேட்டேன். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது ஒரு அடியானின் தொழுகையில் இருந்து ஷைத்தான் அவனை பிரிக்கும் செயலாகும் என்று பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸும் புகாரில் வரக்கூடிய 751வது ஹதீஸ். இந்த ஹதீஸிலும் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது? தேவையில்லாமை அசைவுகள் செய்வது தொழுகையில வெறுக்கத்தக்கதாக இருக்கின்றது. இந்த அசைவுகள் நமக்கு தொழுகையை சீர்படுத்துவதற்காக இருக்குமேயானால் அனுமதிக்கப்பட்டது. எடுத்துக்காட்டாக நாம் தொழுது கொண்டிருக்கின்றோம், இருவர்களுக்கு மத்தியில இடையூறு இருக்கின்றது, இடம் இருக்கின்றது என்றால் நாம லேசாக நகர்ந்து சஃபை முழுமைப்படுத்துவதில் எந்த ஒரு தடையும் கிடையாது. அது மாறாக தொழுகையை சீர்படுத்துவதில் இருக்கு. இரண்டால் ஹதீஸ்ல என்ன இருக்கு?
மின் தமாமி ஸலா, சஃப்பை சீர்படுத்துவது என்பது என்ன, எதில் இருக்கு? தொழுகையை முழுமைப்படுத்துவதில் இருக்கு. அப்போ தொழுகையை கம்ப்ளீட்டாக ஆக்க வேண்டும் என்றால் அதில் ஒரு விஷயம் நம்முடைய சஃப்பு சரியாக இருக்க வேண்டும். இதனால் கொஞ்சம் நகர்ந்து வருவதனால எந்த ஒரு தடையும் கிடையாது. அதே போல ஒரு மனிதனுக்கு அவசியம் என்று இருக்கும் பொழுது சில அசைவுகள் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு விஷ ஜந்து வந்து விட்டது, அவனுக்கு அதை ஏதாவது ஒரு அச்சம் ஏற்பட்டு விட்டது, அதனால் அவனுக்கு பாதிப்பு ஏற்படும் என்றால் அவர் திரும்பி பார்த்தோ அல்லது தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு தொழுகையில இது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கு. இல்லை என்றால் தேவையில்லாமல் இங்கு அங்கு என்று பார்ப்பது இது தடை செய்யப்பட்ட விஷயமாக இருக்கின்றது. நாம் பார்க்கின்றோம், சில இடத்துல பள்ளிவாசல்ல தக்பீரை கட்டிய பிறகு வரக்கூடியவர்கள் வாசலிலிருந்து யாரெல்லாம் வராங்க என்று இந்த கண்கள் மூலமாக பார்க்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. இதனால் என்ன ஆகின்றது? தொழுகையே வீணாகின்றது. எந்த நோக்கத்தை கொண்டு நாம நிற்கிறோமோ அல்லாஹுக்கு முன்னால் பணிவான அந்த ஹுஷுவுடன், பயபக்தியுடன், இறையச்சத்துடன், சிந்தனை சிதறாமல் நாம் இருக்கக்கூடிய விஷயம் என்ன ஆகின்றது? அங்கு சிந்தனை சிதற சிதற என்ன ஆகும்? நம்முடைய அமல்கள், நம்முடைய நன்மை, தொழுகையுடைய நன்மை என்ன குறைந்து கொண்டுதான் இருக்கும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ், சுன்னனில் வரக்கூடிய ஹதீஸ்ல மக்கள் அவர்கள் அவர்களுடைய தொழுகை தொழுதுவிட்டு செல்லும் பொழுது சிலர் அதில் முழுமையான நன்மை அடைகின்றார்கள், சிலர் அதை பாதிய நன்மை அடைகின்றார்கள், சிலர் அதை கால்வாசி நன்மை அடைகின்றார், சிலர் ஒரே ஒரு நன்மை பெற்று செல்கின்றார், சிலர் நன்மையே பெறாமல் செல்கின்றார். எந்த அடிப்படையில்? அவருடைய உள்ளச்சத்தின் அடிப்படையிலும் அவர்கள் நிற்கக்கூடிய அந்த நிலை எந்த அளவுக்கு கவனமாக அவர்கள் தொழுதார்கள், அல்லாஹுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த உணர்வை கொண்டு தொழுதார்களோ அந்த அளவுக்கு அவருடைய தொழுகை முழுமையாகும். இல்லை என்றால் எந்த அளவுக்கு இந்த சிந்தனை சிதறக்கூடிய இங்கு அங்கு என்ற எல்லா விஷயங்கள் செல்வோமோ நம்முடைய தொழுகை பலவீனமாக ஆகும். எதுவரை என்றால் வெறும் டியூட்டியை நிறைவேற்றி விட்டோம், எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது. சில நேரத்தில் இந்த டியூட்டி என்ன அவர் சரியாக செய்யவில்லை என்ற பெயர் என்ன பதிவாகக்கூடியதாக இருக்கும். இப்படிப்பட்ட இங்கு அங்கு என்று பார்ப்பது என்ன? இது ஷைத்தான் முடிந்த வரைக்கும் அவன் என்ன செய்வான்? அடியார்களை வழிகெடுப்பதற்காக முயற்சி செய்வான். நாமே பார்ப்போம், தொழுகை அதான் ஆன பிறகு எத்தனை நெருக்கடிகள் வருது ஜமாத்தை வந்து கலந்து கொள்வதற்காக. இருக்கா இல்லையா? நிறைய இருக்கு. அது நம்முடைய வீட்டுடைய வேலை இருக்கலாம், நம்முடைய வியாபாரமா இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், வேலை இருக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு ஜமாத்தை வருவதிலிருந்து தடுக்கிறது. என்ன? ஷைத்தான் நமக்கு அந்த விஷயங்களை நினைவுபடுத்துகின்றன. அதையெல்லாம் மீறி நாம் ஜமாத்திற்கு வந்து விட்டோம் என்றால் அந்த நேரத்தில் என்ன செய்கின்றான் ஷைத்தான்? நம்முடைய அமல்கள், நன்மையான இந்த தொழுகையில் பெறக்கூடிய அந்த நன்மையை குறைப்பதற்காக முயற்சி செய்கின்றான். அந்த ஒரு முயற்சியில்தான் என்ன செய்கின்றான் இவன்? நம்முடைய தொழுகையை என்ன செய்கின்றான்? தொழுகையிலிருந்து பிரிப்பதற்காக முயற்சி செய்கின்றான். இஹ்திலாஸ் என்ற அரபி வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை. ஓ இஹ்திலாசுன் யக்தலிசுஹு ஷைத்தானு மின் ஸலாத்தில் அப்தி. புகாரில் வரக்கூடிய வார்த்தை இஹ்திலாஸ் என்று சொல்லும் பொழுது மறைமுகமாக அது நம்முடைய புழக்கத்தில் சொல்லக்கூடிய அது கவ்வுவது. எப்படி ஒரு பறவை அல்லது ஒரு பிராந்து ஒரு பொருளையோ அல்லது ஒரு வேட்டையை கவ்வுகின்றதோ அதே போலதான் என்ன செய்கின்றான் ஷைத்தான் நம்முடைய தொழுகையை என்ன செய்கின்றான், அதோடைய நன்மைகள் அவன் அதை கவ்வி பறித்து விடுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக நம்முடைய தொழுகையில நம்ம வந்து அல்லாஹ் அக்பர் என்று நாம் தக்பீரை கட்டிய பிறகு நம்ம எதை நாம் அங்கு நினைவுபடுத்துகின்றோம்? கையை உயர்த்தி அல்லாஹ் அக்பர் என்று கட்டும் பொழுது இப்போ என்னுடைய தொடர்பு உலகத்தை விட்டு துண்டிக்கப்பட்டு அல்லாஹுடன் என்னுடைய தொடர்பை நான் ஆக்கிக் கொண்டு என்ற அந்த உணர்வுடன் நாம் இருக்கக்கூடிய நிலை ஏற்பட வேண்டும். நம்ம அலட்சியமாக வந்து ஏதோ வந்து நின்றுட்டு இங்கு அங்கு என்று கவலையோ அல்லது சிலருடைய நிலையை பார்க்கும் பொழுது தாடி அந்த நேரத்துலதான் அது தாடியை சீர்படுத்தக்கூடிய நிலை ஏற்படும். சிலருடைய நிலை இப்ப இதெல்லாம் வந்து இது வெறுக்கத்தக்க விஷயம். அதிகமாக இந்த செயல் நடக்கும் பொழுது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அவருடைய தொழுகை பாழாகக்கூடிய இருக்கும். நின்று கொண்டு நகத்தை கடிப்பதோ அல்லது வேறு ஏதோ ஒரு சிந்தனையில போகக்கூடியனால என்ன ஆகுது, ஷைத்தான் இதை என்ன செய்கின்றான், நம்மை திசை திருப்புகின்றான். இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விஷயங்களையும் தடுத்துக் கொண்டு, குறிப்பாக இந்த தொழுகை நம்முடைய தொழக்கூடிய தொழுகையில எதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கின்றதோ அதிலிருந்து நாம் தவிர்த்து கொண்டு நம்முடைய தொழுகையை அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தொழுகையாக ஆக்கக்கூடியவர்களாகவே அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.